அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்பட்டிருக்கும் இந்த ஹதீஸ் இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் தோழர்களுடன் நாங்கள் தஜ்ஜாலை பற்றியும் தஜ்ஜாலினுடைய தீங்குகளை பற்றியும் பேசிக்கொண்டிருந்த கதைத்து கொண்டிருந்த வேளையிலே இறைத்தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த வழியாக வந்தார்கள். வந்து எங்களிடத்திலே எதை பற்றி கதைத்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்ட நேரத்தில் நாங்கள் தஜ்ஜாலை பற்றியும் தஜ்ஜாலினுடைய தீங்குகளை பற்றியும் கதைத்து கொண்டிருக்கின்றோம் என்ற பதிலை நாயகத்திற்கு கூறின உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், தஜ்ஜாலை விடவும் தஜ்ஜாலினுடைய தீங்குகளை விடவும் நான் உங்களின் மீது பயப்படும் ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்ட நேரத்தில் நாங்களும் ஆவலுடன் நாயகமே அந்த விடயத்தை எங்களுக்கு சொல்லித் தாருங்கள் என்று கூறின நேரத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டார்கள்.
அதுதான் ஷிர்குல் ஹஃபி, மறைமுகமாக இணை வைத்தல் என்று கூறிவிட்டு அதனுடைய விளக்கத்தை தெளிவுபடுத்தினார்கள்.
ஐயகுமர் ரஜுலு யுஸல்லி, ஒரு மனிதன் தொழுவதற்காக வேண்டி எழும்பி நின்று தொழக்கூடிய வேளையிலே ஃபயுஸையினு ஸலாத்தஹு இலா நதுரி, மற்றைய நபர்கள் தன்னை பார்க்கிறார்கள் என்பதற்காக வேண்டி தன்னுடைய தொழுகையை அலங்கரிக்கிறாரே, அதுதான் ஷிர்குல் ஹஃபி, தஜ்ஜாலை விடவும் கொடியது, மிக மோசமான செயல் என இறைத்துதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கண்டித்தார்கள்.
பிறர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்யப்படும் செயல்கள், அது தொழுகையாக இருக்கலாம், அல்லது நோன்பாக இருக்கலாம், அல்லது சதக்காவாக இருக்கலாம், அல்லது தான தர்மமாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும், எப்படிப்பட்ட நன்மைகளை ஈட்டித் தரக்கூடிய செயலாக இருந்தாலும் அது இறுதியில் கீழ்த்தரமான மிக மோசமான செயலாக மாறிவிடுகிறது. செய்யும் செயல்களை எப்பொழுதும் இறைவனுக்காக மாத்திரமே செய்து முடிப்போம்.